இவ்ளோ நாள் எனக்கு தெரியாமலே பேசிட்டு இருந்த, இப்ப எனக்கு தெரிஞ்சே தெனாவட்டா பேசுற. ம்.
ஏதாவது பேசுனியா?
ஆ இல்ல இல்ல, ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல. You enjoy. ஏய் சி தள்ளு, முதல்ல இந்த சார்ஜரை ஒளிச்சு வைக்கணும்.
ஆமா.
ஏய் சி, அசிங்கம் பிடிச்சவனே.
ஏய் சீ, உனக்கா நான் முத்தம் குத்த? பு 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 பு. மகிமா எங்க?
அவங்க இல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
எப்போ வருவா? அப்போ மூட்டு ஃபோனை வை.
நீ மூட்டு போன வைடா.
இம்ச.
ஏய் நான் வெளில போறேன்டி, கூட வரியா?
இல்ல நான் சுரேந்தர் கூட வெளியே போறேன்.
சரி ஈவினிங் ஷாப்பிங் போலாம், வரியா?
இல்ல நான் சுரேந்தர் கூட நேத்தே போயிட்டு வந்துட்டேன்.
லைட்டா பசிக்குது, அட்லீஸ்ட் சாப்பிடவாச்சும் வாடி.
இல்ல நான் சுரேந்தர் கூட ஃபுட் ஸ்ட்ரீட் போறேன்.
சாக போறேன், வரியா?
இல்ல நான் சுரேந்தர் கூட.
போய் செத்துரு. இதெல்லாம் எங்க உருப்பட போகுது.
அவ கொடுக்குற வயித்தெரிச்சல் பிடிச்சவ. வர வர சரியே இல்ல, நீ ரொம்ப ஓவரா போறடா.
யார் நானா? நீ தாண்டி ஓவரா போற.
நீ தாண்டா ஓவரா போற, ரொம்ப தான் ரூல்ஸ் போடுற.
ஓஹோ, நீ பண்ணா அது கேரிங், நான் பண்ணது ரூல்ஸ் போடுறதா? என்னடி நியாயம் அது?
நீ ரூல்ஸ் தாண்டா போடுற, நீ கேர் பண்ணல.
இப்ப என்ன தாண்டி உங்க ரெண்டு பேருக்கும் நல்லா தானே போயிட்டு இருந்தது?
எனக்கும் அவனுக்கும் செட் ஆகாது, அவ்வளவுதான்.
ஆ அதானே பார்த்தேன். நான் தான் அன்னிக்கே சொன்னேன்ல உனக்கு லவ் எல்லாம் செட் ஆகாதுன்னு. நீ தான் கேட்கல. நம்ம ஜட்ஜ்மெண்ட் என்னைக்குமே மிஸ் ஆகாது.
நீ சொல்றதாண்டி கரெக்ட். இனிமே நான் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்.
ம்.
சாரி.
ஐயோ சி. ஆ ஆ
அப்படியே சண்டை போட்டு போனா ஒரேடியா விட்டு போயிடுவாங்களா? அப்பெல்லாம் என்னால் விட்டு போக முடியாது.
எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு.
என் மேலதான் எல்லா தப்பும். சாரி.
அடி பாவி, இப்பதான் வாய் கிழிய பேசுன, அவ்வளவுதானா நீ?